infinix வந்து smart 8 plus அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் சென்ட்ரிக் ஸ்மார்ட் ஃபோனை வந்து infinix நிறுவனம் இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபினிக்ஸோட ஸ்மார்ட் 8 Plusல என்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போக முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்து பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவு தாங்க. முதல்ல இந்த ஃபோனோட டிசைனை பற்றி பார்க்கலாம். ஃபோனோட பேக் சைடு நமக்கு வந்து டிம்பர் மாதிரியான டெக்ஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு உட்டன் க்ளோய் லுக் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. மற்றபடியாக ஃப்ரண்ட் சைட் டிஸ்பிளே பற்றி பேசும்போது இதில் ஒரு 6.6 இன்ச்சுக்கான HD+ ரெசல்யூஷனில் LCD display கொடுக்குறாங்க. இது ஒரு பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே தராங்க. 500 நிட்ஸ் வரையும் பீக் பிரைட்னஸ், 90 ஹெட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்டோட டச் சாம்பிளிங் பொறுத்தவரை 180 ஹெட்ஸ் வருது. இந்த டிஸ்பிளேல நமக்கு வந்து இந்த பஞ்ச் ஹோல் நோட்டிஃபிகேஷன் தராங்க. இந்த ஃபீச்சர் வந்து மேஜிக் ரிங்னு சொல்றாங்க. Face unlock, charge animation, background calls முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் இதுல வந்து பார்க்கலாம். ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கார்டு தராங்க. சைடோட பவர் பட்டன்ல இருக்கு. அடுத்தபடியாக பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் நமக்கு மீடியாடெக்கோட ஹீலியோ G36 அப்படிங்கிற ஒரு 2.2 GHzக்கான ஆக்டா கோர் ப்ராசர் கொடுக்குறாங்க. கிராஃபிக்ஸ் பொறுத்தவரை நமக்கு வந்து IMG Power VR G8320 அப்படிங்கிற GPU கொடுக்குறாங்க. இந்த ப்ராசர் ரேங்க் அப்படின்னு பார்க்கும்போது 136 ரேங்க் வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேங்க் தான். அதாவது ரொம்ப என்ட்ரி லெவல் ஃபோனுங்கிறனால இந்த கிரேட் வந்திருக்கு. இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோனில் வந்து ஆண்ட்ராய்ட் 13 பேஸ் பண்ண XOX அப்படிங்கிற இன்ஃபினிக்ஸோட இன்டர்ஃபேஸ் ஆனது. இது வந்து ஆண்ட்ராய்ட் கோ எடிஷன் அப்படிங்கிற காரணத்தால் இந்த ப்ராசரால் இந்த ஃபோன் OS வந்து ரன் பண்ண முடியும். மற்றபடி ஆப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப லைட் வெயிட்டான ஆப்ஸ், அதாவது ஆண்ட்ராய்ட் கோ ஆப்ஸ் மாதிரியான குட்டி குட்டி ஆப்ஸோ இல்லை WhatsApp மாதிரி 1-2 குட்டி மெசேஜிங் ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடியாக ரொம்ப ஹெவியான மல்டி டாஸ்கிங்கோ இல்லைன்னு வந்து கேமிங்க்கோ செட் ஆகாது. வேணா 1-2 இன்டர்வல் கேம்ஸ் என்ன விளாடலாமே தவிர மற்றபடியாக மிட் செட்டிங்ஸோ ஹெவியான கேம்ஸோ இல்லை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இந்த ஃபோன் வந்து 4 GB RAM with 120 GB storage அப்படிங்கிற ஒரே ஒரு ஸ்டோரேஜ் கான்ஃபிகரேஷன் வருது. ரேம் LPDDR4X RAM பயன்படுத்துறாங்க. ஸ்டோரேஜ் வந்து eMMC 5.1 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே கொஞ்சம் ஸ்லோவான ஸ்டோரேஜ் தான். மற்றபடியாக மைக்ரோ SD கார்டுக்கான சப்போர்ட் தராங்க. 2 TB extend பண்ணலாம். இது வந்து டெடிகேட் சிம் செட்டை தராங்க. ஆனால் 2 சிம் கார்டும் ஒரு மைக்ரோ SD கார்டும் ஃபோன் அட் டைம்ல யூஸ் பண்ணலாம். கேமராஸ் பற்றி பார்க்கலாம். ஃபோனோட பேக்ஸ் நமக்கு 2 கேமரா கொடுக்குறாங்க. மொதல் கேமரா வந்து பிரைமரி கேமரா 50 மோசக்கான ரியர் ஃபேசிங் கேமரா தராங்க. ரெண்டாவதாக பேருக்கு சும்மா ஒரு ஏ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரைமரி கேமரா வேணா நல்லா இருக்கும். மற்றபடியாக இந்த ஏ லென்ஸ் வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மற்றபடியாக செல்ஃபிக்காக ஃப்ரண்ட் சைடில் ஒரு 8 மோசக்கான ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா தராங்க. இதுலையுமே LED flash support இருக்கு. ஃபோனோட வெயிட் 189 கிராம் வருது. மற்றபடி நெட்வொர்க்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோனுக்கு 5Gக்கான சப்போர்ட் கிடையாது. ஆனால் 4Gக்கான VoLTE, dual 4G VoLTE இருக்கு. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரை 5.0 வருது. பேட்டரிஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் ஒரு 6000 mAh battery கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்ல பெரிய பேட்டரியாக கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் பண்ணுறதுக்கும் 18 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வருது. ஓரளவு டீசெண்டாக சார்ஜ் பண்ணலாம். சார்ஜிங்காக USB Type-C board தராங்க. கலர்ஸை பொறுத்தவரை இந்த இன்ஃபினிக்ஸோட smart 8 plus வந்து கேலக்ஸி ஒயிட், ஷைனிங் கோல்டு மற்றும் டிம்பர் பிளாக் அப்படிங்கிற 3 கலர்ஸ் வருது. இதோட விலை பொறுத்தவரைக்கும் 7799 அப்படிங்கிற விலையில ஆரம்பமாகுது. ஆனால் இப்போதைக்கு ஆஃபராக 6999 அப்படிங்கிற லிமிடெட் டைம் ஆஃபர்ஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த இன்ஃபினிக்ஸோட smart 8 plus யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1-2 ஆப்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். மற்றபடி இன்டர்வல் ஆப்ஸ், குறிப்பாக வந்து மெசேஜிங், WhatsApp மாதிரியான ஆப்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். பெருசாக வந்து மல்டி டாஸ்கிங் பண்ண போகிறதில்ல நினைக்கிறவங்களுக்கு செட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த இன்ஃபினிக்ஸோட ஸ்மார்ட் 8 Plus பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோ வரை நன்றி, வணக்கம்.